Praise the Lord. இன்றைய வேத வசனம் யோசுவா மூன்று இறை வார்த்தைகள் ஏழு. ஆண்டவர் யோசுவாவிடம், இன்று இஸ்ரேலர் அனைவரின் பார்வையில் உன்னை உயர்த்தத் தொடங்குகிறேன். அதனால் நான் மோசேயுடன் இருந்தது போல் உன்னோடும் இருப்பேன் என்று அவர்கள் அறிந்து கொள்வார்கள். ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவர் யோசுவாவிடம் எப்படி சொல்றான்னு பாருங்க. இஸ்ரேலர் அனைவரின் பார்வையில் உன்னை உயர்த்த தொடங்குகிறேன், அதனால் நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் கூட இருப்பேன் என்று யாருக்கு? யோசுவாவுக்கு ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார். இன்று உங்களுக்கும் எனக்கும் வாக்கு பண்ணுகிறார். ஆம் பிரியமானவர்களே, அவரை சார்ந்திருக்கிற நம்மளோடு கூட ஆண்டவர் என்றென்றும் நம்மளோடு கூட வருகிறவராக இருக்கிறார். நம்ம செல்லும் இடமெல்லாம் செய்யும் காரியங்களிலும் அவரை நம்ம தேடும் பொழுது அவர் நம்மளோடு கூட வருவார். நம்ம செய்வது என்னதென்று அவரிடத்தில் நம்ம சொல்லும் பொழுது அதை வாய்க்கும்படியாக செய்வார். யோசுவாவை அனைவர் கண்களுக்கு முன்பாக அவர் உயர்த்த தொடங்குகிறேன் என்று சொல்கிறார். அதே போலதான் பிரியமானவர்களே, உங்களையும் என்னையும் நீங்கள் என்ன துன்பத்தில் இருந்தாலும் அந்த துன்பங்களை எல்லாம் விலகி உங்களுக்கு ஒரு தொடக்கம் உருவாக்கப்படுகிறது. அவர் உயர்த்த போகிறாரு. அதை யாராலையும் தடுக்க முடியாது. எந்த மனுஷர் நினச்சாலும் அதை தடுக்க முடியுமா? தடுக்கவே முடியாது. அவர் உயர்த்த தொடங்கிட்டாருன்னா மனுஷனால் என்ன செய்ய முடியும்? கடவுள் செய்வதை மனுஷனால் தடுக்கவே முடியாது. ஆனால் நம்ம இதை என்ன செய்ய மாட்டோம்? ஏற்றுக்கொள்ள மாட்டோம். ஆண்டவருடைய வார்த்தையை படிப்போம், ஆனாலும் நம்ம வலுவிழந்துருவோம். ஆனால் ஆண்டவர் நம்மளை பார்த்து, உங்களையும் என்னையும் பார்த்து தான் சொல்கிறாரு, இஸ்ரேலர் அனைவரின் பார்வையில் எனது யோசுவாவை நான் உயர்த்த தொடங்குகிறேன் அப்படின்னு. ஆம் பிரியமானவர்களே, அவர் நம்மளை உயர்த்துகிற தேவனாக இருக்கிறார். நம்மளுக்கு யாரும் இல்லைன்னு நம்ம நினைக்கிறோம், சோர்ந்து போயிடுறோம். ஒரு சில நாட்கள்லாம் சோர்வு அடைந்து போயிடுறோம். யாருமே இல்லை, எங்கிருந்து இந்த உயர்வு வரும்? எனக்கு ஒன்றுமே இல்லை, எங்கிருந்து இந்த உயர்வு வரும்? படிப்பு இல்லை, அழகு இல்லை, வேலை இல்லை, எங்கிருந்து உயர்வு வரும்னு சொல்லி நம்ம ஆண்டவரிடத்துல கேள்வி கேட்கிறவர்களாக இருக்கிறோம். அதுக்கு தான் யோசுவாவை பார்த்து சொல்கிறார், மோசேயோடு கூட இருந்தது போல நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று.
ஆம் பிரியமானவர்களே, அன்று மோசையோடு கூட இருந்த தேவன் யோசுவாவோடு கூட இருந்தார். அதனால யோசுவாவை உயர்த்தினார். அதே போல இன்று உங்களோடு இருக்கிறார், என்னோடு இருக்கிறார். பிரியமானவர்களே, நம்மளை நிச்சயமாக உயர்த்துவார். நீங்கள் வனாந்திரத்தில் தான் இருக்கேன்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. என்னுடைய தேசம், என்னுடைய வாழ்க்கை முழுவதும் எதுவுமே இல்லை. ஒரு வனாந்திரம் எப்படி இருக்கும், ஒரு பாலைவனம் எப்படி இருக்கும், அப்படித்தான் இருக்குது என் வாழ்க்கை. எப்படி உயர்த்தப்படும் சொல்லி நம்ம கேள்வி கேட்கலாம். ஆனால் ஆண்டவர் நினைத்தால் ஒரு நொடி பொழுது போதும்னு சொல்லியிருக்காரு. நம்மளுடைய வார்த்தை, ஆண்டவருடைய இறை வார்த்தையில் நம்ம படிச்சிருக்கோம், ஒரு நொடி பொழுது போதும். ஏழையரை செல்வராக்குவதற்கு அவருக்கு ஒரு நொடி பொழுது போதும் பிரியமானவர்களே. அதே போல நம் ஆண்டவர் நம்மளை எல்லாவற்றிலும், நீங்கள் வேலை பார்த்து கொண்டிருக்கிறீங்களா, அது தடைப்பட்டு கொண்டிருக்குதா, அது உங்களை உயர்த்துவதற்காக தான் அந்த தடை பிரியமானவர்களே. அந்த தடைக்காக நீங்கள் ஜெபிங்க, ஆண்டவர் நிச்சயமாக உங்களை உயர்த்த போகிறார். நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கலாம், என்ன எனக்கு தடையாக வந்துக்கிட்டு இருக்கே, அந்த தடை வருவதுன்னா நம்மளை உயர்த்த போகிறாருன்னு அர்த்தம். நம்ம கீழே விழுந்துருவோம்னு நினச்சி நம்ம நினச்சிக்கிட்டே இருந்தால் நம்ம விழுந்து தான் போயிடுவோம். நம்ம அப்படி நினைக்கக்கூடாது. நிச்சயமாக என் ஆண்டவர் எனக்கு வாக்கு பண்ணியிருக்கிறார், என்னை உயர்த்துவார், நான் உயர்த்தப்படுவேன். மோசையோடு கூட இருந்த தேவன் என்னோடு கூட இருப்பார் என்று நீங்கள் விசுவசிக்கும் பொழுது நிச்சயமாக தேவன் உங்களை உயர்த்த வல்லவராயிருக்கிறார். பிரியமானவர்களே, ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு உம்மை ஸ்துதிக்கிறோம், ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. இதை பார்த்து கொண்டிருக்கின்ற, கேட்டு கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு சகோதரனை சகோதரியையும் ஆண்டவரே உயர்த்துங்கப்பா. எல்லாவற்றிலும் அவர்கள் வேலை ஸ்தலங்களிலும் அவர்கள் எங்கெங்கே இருக்கிறார்களோ அந்த இடங்களிலெல்லாம் அவர்கள் பெயரை உயர்த்தும்படியாய் செய்வீராக. ஆமாண்டவரே, யோ மோசையோடு கூட இருந்தது போல, யோசுவாவோடு கூட இருந்தது போல எங்களோடு கூடவும் என்றென்றைக்கு இருப்பதற்காக உமக்கு நன்றி ஏசப்பா. ஆமாண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் ஒரு நாள் வெட்கமடைந்து போகக்கூடாதப்பா. என்னென்ன வேதனைகளோடு இதை பார்த்தாலும் என் தேவன் அவர்களுக்கு இரக்கம் செய்ய வல்லவராய் இருக்கிறீர் ஆண்டவரே. அதற்காக நன்றி ஏசப்பா. அதே போல் ஆமாண்டவரே, ஒவ்வொரு சப்ஸ்கிரைபரையும் கூட உங்கள் அன்பு கரத்திற்குள்ளாக இரத்தத்துக்குள்ளாக ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே, அவர்களையும் பாதுகாத்து கொள்ளுங்க ஏசப்பா. தீங்கு எதுவும் அணுகாதபடி என் தேவனாய் கர்த்தர் ஒவ்வொருவருடைய கூடாரங்களையும் மறைத்து பாதுகாத்து கொள்ளுங்க ஏசப்பா. தீங்கு அணுகாதபடிக்கு, பொல்லாப்பு அணுகாதபடிக்கு ஆமாண்டவரே, அவர்கள் வேலை செய்யும் ஒவ்வொரு வேலைகளையும் கூட நீர் உயர்த்த வல்ல தேவனாக இருக்கிறீர் ஆண்டவரே. அப்படியே நீர் செய்து முடிப்பதற்காக நன்றி செலுத்தி ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.